Sairam. என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் விரும்பிய செய்தி உன் மனம் குளிர நாளை பௌர்ணமியில் உன்னை தேடி வரப்போகிறது. உன் சோகமெல்லாம் சுகமாக மாறப்போகிறது. நல்லதே நடக்கும். மனதார சாயி சரணம் என்று ஒரே ஒரு முறை கூறி பதிவிடு. நிச்சயம் நாளைக்கு என் பிள்ளைக்கு பௌர்ணமியில் ஒரு அற்புதம் நடக்கும், திருப்பம் கிடைக்கும். உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். நான் வந்த நேரம் நல்ல நேரம். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. ராஜ யோகம் கூடி வரப்போகிறது. கோடியில் புரள்வாய் தங்கமே. சாயி சரணம் என்று கூறு. உனக்கானதை நான் செய்து தருகிறேன். ஒரு அதிசயம் நடக்கும். உன் வாழ்க்கையிலும் மங்களம் உண்டாகும். யாரை தேடியும் எதையும் தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடிய அனைத்தும் வரும். நம்பிக்கையாக இரு. உனக்கு அதிர்ஷ்டமான நாள் நாளைய பௌர்ணமி. எது நடக்கவில்லை என்று வருந்தினாயோ அது நாளை நடக்கும். உன்னுடன் இருந்து அதை நான் நடத்தி காண்பிப்பேன். சாயி சரணம் என்று சொல்லிவிடு. உன் அனைத்து கவலைகளும் நாளை பௌர்ணமியில் சரியாகும். நிச்சயமாக சரியாகிவிடும். நீ சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டப் போகிறாய். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தர இருக்கும்போது மகிழ்ச்சியாக இன்னும் நிறையதை பெற்றுக்கொள்வாய். குகை போன்ற இருட்டான உன் வாழ்க்கையில் திருப்பம் கிடைக்கும் தங்கமே. இந்த வெளிச்சமும் உனக்கு நிரந்தரமா என பயம் வேண்டாம். இந்த முறை உன் கர்ம வினை தீர்ந்து உன் வெளிச்ச காலம் ஆரம்பமாகிவிடும். நான் சொன்னது போலவே என் பிள்ளையின் வீட்டிற்கு நான் வந்து விட்டேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்வாய். இனிமேல் இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் இனி வசந்தம் வீசும். இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் நாள் தொலைவில் இல்லை. வழித்துணை நான் இருக்க கவலையே. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் துணையாக நான் வருவேன். நீ இழந்தது தங்கமாக இருந்தாலும் சாயி கொடுப்பது வைரமாக இருக்கும். பொறுமையோடு காத்திரு. உன்னை திசை மாற விட மாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றியும் அடையப் போகிறாய். போதும் நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதற்கான பலன் கூடிய விரைவில் உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான சந்தோஷமான நாட்கள் நாளை பௌர்ணமியில் வரப்போகுது. மகிழ்ச்சியாக காத்திரு. உனக்கிட்ட கட்டளையை ஏற்று செய்து முடி. மறந்து விடாதே.
உன் வீட்டிற்கே வந்து உனக்கானதை தந்து விட்டேன், சொல்லிவிட்டேன். உன் கூடத்தானே இருப்பேன், இருக்கிறேன். இது உண்மை. சாயி சரணம் என்று பதிவிடு. நாளைய பௌர்ணமி உனக்கானது. இது சாயின் அருள்வாக்கு, உனக்காகவே என்று சொல்கிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் உறவு உன்னிடத்தில் வரப்போகிறது. நீ நேற்று ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை கூட உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ கேட்டதை தருவதற்காகத்தானே நான் இருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் தரும் அறிவுரைகளை மட்டும் கேட்டுக்கோ. என்னுடைய அறிவுரைகளை பின்பற்றி வா. எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு, பின்பு புரியும். தேவையில்லாத வார்த்தைகளையோ அவசியமில்லாத வார்த்தைகளையோ மட்டும் பயன்படுத்தாது. யாருடைய மனமும் உன் வார்த்தைகளால் காயப்படாமல் பார்த்துக்கிடணும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பதும் தவறு. ஒரு சில நேரத்தில் மெய்மறந்து விடுகிறாய், அவர்களிடம் சாய்ந்து விடுகிறாய். கொஞ்சம் கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. பார்த்ததும் பழகாதே, பார்த்ததும் பேசாதே. உன் வாழ்க்கை பாதையில் என்னை தவிர மற்றவர்கள் எல்லாம் வழிப்போக்கர்கள் தான். வருவார்கள், போவார்கள். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நான் மட்டும்தான். ஏன் பயப்படுகிறாய்? உன்னோடு நான் இருக்கிறேனே. யாரும் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை நிச்சயமாக கொண்டு வருவேன். மனிதனை அழிக்கும் மூன்று என்ன தெரியுமா? நான் என்ற ஆணவமும், அவனா என்ற பொறாமையும், எனக்கு என்ற பேராசையும் தான். இந்த மூன்று குணங்களும் என் பிள்ளைகளை, என் பக்தர்களை நிம்மதியாக வாழ விடாது. இதை தவிர்த்தால் என் இதயத்தில் நீ இருப்பாய். என் அருளாசிகள் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை தேடி வந்து நீ கேட்பதையெல்லாம் மகிழ்ச்சியோடு தந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறக்கக்கூடாது. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்த்துவேன், மாற்றுவேன், மாறும். நீ விரும்புவதை பௌர்ணமியில் பெறப்போகிறாய். அப்போ உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் நல்லதும் உண்டாகும். பிறரை பார்த்து மட்டும் உன் வாழ்க்கையை எடை போட்டு விடாதே. பொறாமை கொள்ளக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று அழுது புலம்பக்கூடாது. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? ஏக்கங்கள் தவிப்பதில்லை வாழ்க்கை. நீ கையாளும் விதத்தில்தான் உள்ளது. என்னை முழுவதுமாக நம்பினால் உன் நிலை நிச்சயமாக மாறும். எல்லாம் சரியாய்விடும். தேவையில்லாமல் அதிகமாக யோசித்து உன் உடம்பை நீயே கெடுத்துக்கிடக்கூடாது. நான் உன் கூட தான் இருக்கேன். எது நடந்தாலும் பார்த்துக்கிடலாம். நாளை என்பதை பயத்தோடு பார்ப்பதை விட்டு என் மீது கொண்ட நம்பிக்கையோடு பார்க்க பழகிவிட்டாலே நிம்மதி என்னும் பலன் நிறையவே கிடைக்கும். நான் சொல்வதை நம்பு.
உன் கண்களில் வழியும் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன். அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றத்தான் நான் இருக்கிறேன். உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருத்தப்படக்கூடாது. அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். உன் பல நாள் கஷ்டங்களை தீர்த்து விட்டேன். என்னுடைய வருகையால் இனி நடக்காதது நடக்கும். தீராத கடன் தீரும், பணம் குவியும், உனக்கு இன்ப காலமாக மாறிவிடும். எல்லாமே பௌர்ணமியில் வெற்றிதான். பௌர்ணமி முதல் உனக்கு வெற்றிதான். நீ வேலை செய்யும் இடத்தில் உன்னை வைத்து சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் என்று நீயாக கற்பனை கொள்கிறாய். அரண்டு பார்க்காதே, பயப்படாதே. தவறான எண்ணம் வேண்டாம். அவர்கள் எண்ணம் தவறாக இருந்துட்டு போகட்டும், நீ தப்பாக எண்ணக்கூடாது. அவர்கள் புத்தி அவ்வளவுதான் என்று நினைச்சிக்கோ. உன் சாயி உன் கூட இருக்கிறேன் என்பதை நம்பு. உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் மனக்கவலை எனக்கு தெரியும். உனக்கானதை நிச்சயம் அடைவாய். நம்பிக்கை கொள் தங்கமே. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களை பார்த்தால் உன் மனம் தளர வேண்டாம். யார் முன்னாலும் கைகட்டி நிற்பது உன் விதி அல்ல. நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் யாரிடம் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உன் கரங்களை இறுக பற்றி உள்ளேன். நீ என்னை மலையென நம்பு. உன் கையை நீட்ட வேண்டிய இடம் என் அருளை பெறுவதற்காக மட்டும்தான். உன் தலையை குனிய வேண்டிய இடம் என் சன்னதி முன் மட்டும்தான். கவலையே படாதே. நாளை பௌர்ணமியில் ஒரு அற்புதம் நடக்கும். இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.